வணக்கம். நம்ம இந்த வீடியோல பல்வேறு துறைகளில் தமிழகம் நிகழ்த்தியுள்ள சாதனைகள் மற்றும் அஹ், தமிழகத்தின் மின்னாளுகைகள், இந்த ரெண்டு டாபிக்ல இருக்கிற PREVIOUS YEAR QUESTIONS பார்ப்போம். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மத்திய புள்ளியியல் அமைப்பால் நடத்தப்படும் வருடாந்திர தொழிலறிக்கையின்படி இந்தியாவில் பதிவு செய்யப்பட்ட உற்பத்தி செய்யப்படும் தொழிற்சாலைகளில் முதலிடத்தை பிடித்துள்ள மாநிலம் எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் டி தமிழ்நாடு. மத்திய புள்ளியியல் அமைப்பால் நடத்தப்படும் வருடாந்திர தொழிலறிக்கை ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டின் படி இந்தியாவில் பதிவு செய்யப்பட்ட உற்பத்தி செய்யப்படும் தொழிற்சாலைகளின் முதல் இடத்தை பிடித்துள்ள மாநிலம் எது? தமிழ்நாடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நிதி ஆயோக் வெளியிட்ட இந்தியாவின் நிலைக்கத்தக்க வளர்ச்சிக்கான இலக்குகள் குறியீட்டில் தமிழ்நாடு பெற்றிருக்கும் இடம்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி மூன்றாவது இடம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நிதி ஆயோக் வெளியிட்ட இந்தியாவின் நிலைக்கத்தக்க வளர்ச்சிக்கான இலக்குகள் குறியீட்டில் தமிழ்நாடு பெற்றிருக்கும் இடம் மூன்றாவது இடம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய சுற்றுலா புள்ளி விவரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டின் படி அந்நிய நாட்டு சுற்றுலா பயணிகளால் அதிக அளவில் சுற்றி பார்க்கப்படும் சுற்றுலா தலம்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி மகாபலிபுரம். இந்திய சுற்றுலா புள்ளி விவரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டின் படி அந்நிய நாட்டு சுற்றுலா பயணிகளால் அதிக அளவில் சுற்றி பார்க்கப்படும் சுற்றுலா தலம் மகாபலிபுரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் தமிழகத்தின் மொத்த உணவு உற்பத்தியின் அளவு நூத்தி இருபத்தஞ்சு லட்சம் மெட்ரிக் டன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் தமிழகத்தின் மொத்த உணவு உற்பத்தியின் அளவு நூத்தி இருபத்தஞ்சு லட்சம் மெட்ரிக் டன். நெக்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு கணக்கின்படி இந்தியாவில் டேஸ் மாநிலம் அதிகமான காற்றாலை மின்சாரம் உற்பத்தி செய்கிறது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ தமிழ்நாடு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு கணக்கின்படி இந்தியாவில் டேஸ் மாநிலம் அதிக காற்றாலை மின்சாரம் உற்பத்தி செய்கிறது? தமிழ்நாடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நிதி ஆயோக் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அறிக்கையின்படி சுகாதார குறியீட்டில் தமிழ்நாடு டேஸ் இடத்தை வகிக்கிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் டி மூன்றாவது இடம். நிதி ஆயோக் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அறிக்கையின்படி சுகாதார குறியீட்டில் தமிழ்நாடு டேஸ் இடத்தை வகிக்கிறது? மூன்றாம் இடம். நெக்ஸ்ட் கொஸ்டின், உடல் உறுப்பு தானத்தில் முதன்மையான மாநிலமாக இருப்பது எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி தமிழ்நாடு. உடல் உறுப்பு தானத்தில் முதன்மையான மாநிலமாக இருப்பது எது? தமிழ்நாடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நிதி ஆயோக்கின் நீடித்த நிலையான வளர்ச்சி இலக்குகள் குறியீட்டின்படி தமிழ்நாடு பெற்றிருக்கும் இடம் மூன்றாவது இடம். நிதி ஆயோக்கின் நீடித்த நிலையான வளர்ச்சி இலக்குகள் குறியீட்டின்படி தமிழ்நாடு பெற்றிருக்கும் இடம் மூன்றாவது இடம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், நிதி ஆயோக் சுகாதார குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னின் படி அனைத்திந்திய மாநிலங்களில் தமிழகம் டேஸ் இடத்தில் உள்ளது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி, இரண்டாவது இடம். நிதி ஆயோக் சுகாதார குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னின் படி அனைத்திந்திய மாநிலங்களில் தமிழகம் டேஸ் இடத்தில் உள்ளது, இரண்டாம் இடம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கோவிட் பத்தொன்பதற்கு பிறகு தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி நிலையான விலையில் டேஸ் சதவீதம் உயர்ந்துள்ளது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி, எட்டு சதவீதம். கோவிட் பத்தொன்பதற்கு பிறகு தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி நிலையான விலையில் டேஸ் சதவீதம் உயர்ந்துள்ளது, எட்டு சதவீதம். நெக்ஸ்ட் கொஸ்டின், நிதி ஆயோக் குறியீட்டின்படி சுகாதார குறியீடு அறிக்கையில் தமிழ்நாட்டின் நிலை மூன்றாவது இடம். நிதி ஆயோக் குறியீட்டின்படி சுகாதார குறியீட்டு அறிக்கையில் தமிழ்நாட்டின் நிலை மூன்றாவது இடம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாடு மாநில மனித மேம்பாட்டு அறிக்கை ரெண்டாயிரத்தி பதினேழில் பாலின சமமின்மை குறியீட்டு எண் முதல் நிலை இருக்கும் மாவட்டம் நீலகிரி. தமிழ்நாடு மாநில மனித மேம்பாட்டு அறிக்கை ரெண்டாயிரத்தி பதினேழில் பாலின சமமின்மை குறியீட்டு எண் முதல் நிலை இருக்கும் மாவட்டம் நீலகிரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் ஒரு ட்ரில்லியன் பொருளாதாரம் என்ற இலக்கை அடைய தமிழ்நாடு எவ்வளவு சதவீதம் ஆண்டு வளர்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும்? பதினெட்டு சதவீதம். ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் ஒரு ட்ரில்லியன் பொருளாதாரம் என்ற இலக்கை அடைய தமிழ்நாடு எவ்வளவு சதவீத ஆண்டு வளர்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும்? பதினெட்டு சதவீதம். நெக்ஸ்ட் வந்து தமிழகத்தில் மின்னாளுகை இந்த டாபிக்ல இருந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்ப்போம். தமிழ்நாட்டில் இ சேவை தருவதில் முதன்மையான முகமை எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி, டிஎன்இஜிஏ. என்னன்னா தமிழ்நாடு இ கவர்னன்ஸ் ஏஜென்சி. தமிழ்நாட்டில் இ சேவை தருவதில் முதன்மை முகமை எது? T N E governance agency. Next question, விவசாய தகவல் சேவை வலையமைப்பு கீழ்காணும் தொகுப்பில் உள்ள தகவல்களை தருகிறது. என்னன்னா மழைப்பொழிவு, உர இறப்பு இருப்பு நிலவரம், குறைந்தபட்ச ஆதார விலை, ஆஹ் பண்ணை சமூகத்தின் துணைத்துறைகள் பற்றி. சரியான சேர்க்கையை தேர்வு செய்யவும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி, ஒன்று, ரெண்டு மற்றும் நாலு. இந்த குறைந்தபட்ச ஆதார விலை அப்படிங்கிறது வராது. மழைப்பொழிவு, உர இறப் இருப்பு நிலவரம், பண்ணை சமூகத்தின் துணைத்துறைகள் பற்றி இதெல்லாம் தான் வரும். இந்த கொஸ்டினுக்கு answer optional B. Next question, தொலை நுண்ணுணர்வு மற்றும் புவியியல் தகவல் தொகுதி மூலமாக உயிரின பன்மையை ப பன்மையை பகுதியை அடையாளம் காண உருவாக்கப்பட்ட முறை எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி, இடைவெளி பகுப்பாய்வு முறை. தொலை நுண்ணுணர்வு மற்றும் புவியியல் தகவல் தொகுதி மூலமாக உயிரின பன்மைய பகுதியை அடையாளம் காண உருவாக்கப்பட்ட முறை எது? இடைவெளி பகுப்பாய்வு முறை.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றை கருத்தில் கொள்க. இடம் சார்ந்த மற்றும் இடம் சாராத தரவுகளை தடையின்றி இணைப்பதன் மூலம் முடிவெடுப்பதை நிர்வகிப்பதற்கான ஒரு கருவியாகும். பல்வேறு துறைகளில் இருந்து சேகரிக்கப்பட்ட ஜிஐஎஸ் தகவல்களில் ஏற்படும் தகவல்கள் தவறுகளை தவிர்க்க வேளாண் நில உடைமைகளை கண்காணிக்க ஜிஐஎஸ்க்காக ஒரு பொது மாதிரியை உருவாக்குதல். கொடுக்கப்பட்டுள்ளவைகளுள் தமிழ்நாடு புவியியல் அமைப்பின் நோக்கங்களை கண்டறிந்து குறியீடுகளை பயன்படுத்தி விடை காண்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் டி, ஒன்று ரெண்டு மற்றும் நாலு சரி. மூணு வராது, ஒன்று ரெண்டு நாலு சரி. இந்த டிஎன்ஜிஐஎஸ் அப்படிங்கிறது என்னன்னா Tamil Nadu geographical information system. Next question, பின்வருவனவற்றை பொறுத்துக. டிஎன்இஜிஏ அப்படிங்கிறது என்னன்னா ஸ்டேட் நோடல் ஏஜென்சி. டிஎன்இஜிஏ அப்படிங்கிறது ஸ்டேட் நோடல் ஏஜென்சி ஏஜென்சி. இ சேவை அப்படிங்கிறது நிகழ்கலை சேவைகள், அதாவது ஆன்லைன் சேவைகள் தான் இந்த நிகழ்கலை சேவைகள் அப்படிங்கிறாங்க. டிஎன்ஜிஐஎஸ் அப்படிங்கிறது தொலையுணர்வு தொழில்நுட்பம். டிஎன்ஜிஐஎஸ் அப்படிங்கிறது தொலையுணர்வு தொழில்நுட்பம். பிளாக் செயின் பேக் போன் அப்படிங்கிறது நம்பிக்கை இணையம். பிளாக் செயின் பேக் போன் அப்படிங்கிறது நம்பிக்கை இணையம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படியே ஆர்டராக தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தில் இ மிஷன் குழு ஏன் உருவாக்கப்பட்டது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி, தேசிய மின்னாளுமை திட்டத்தின்படி திறன் மேம்பாட்டு முயற்சியின் ஓர் பகுதி. தமிழகத்தில் இ மிஷன் குழு ஏன் உருவாக்கப்பட்டது? தேசிய மின்னாளுமை திட்டத்தின்படி திறன் மேம்பாட்டு முயற்சியின் ஓர் பகுதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் உள்ள டேஸ் செயலியல் கற்றல் முறை செயல்படுத்தப்படுகிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி, நடுநிலை பள்ளிகளில். தமிழ்நாட்டில் உள்ள நடுநிலை பள்ளிகளில் செயலியல் கற்றல் முறை செயல்படுத்தப்படுகிறது. என்னன்னா active learning methodology. Next question, பின்வருவனவற்றில் எது தவறாக இணைக்கப்பட்டுள்ளது? இதுல ஃபர்ஸ்ட் வந்து டிஎன்எஸ்டபிள்யூஏஎன் அப்படிங்கிறது என்னன்னா Tamil Nadu state wide area network, Tamil Nadu மாநில பெரும் பரப்பு வலையமைப்பு. டிஎன்டிஆர்சி அப்படிங்கிறது என்னன்னா தமிழ்நாடு டிசாஸ்டர் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் சென்டர்னு கொடுத்துருக்காங்க. ஆனா Tamil Nadu disaster recovery centre, Tamil Nadu பேரிடர் மறுசீரமைப்பு மையம். நெக்ஸ்ட் டிஎன்இஜிஏ அப்படிங்கிறது Tamil Nadu e governance agency, Tamil Nadu மின்னாளுமை முகமை, இது சரி. நெக்ஸ்ட் டிஎன்எஸ்டிசி அப்படிங்கிறது தமிழ்நாடு ஸ்டேட் டிசாஸ்டர் சென்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனா இது வந்து Tamil Nadu skill development corporation.
இதுல வந்து ரெண்டும் நாலும் தப்பா கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி ரெண்டு மற்றும் நாலு தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் தேசிய விவசாய மின்னணு அங்காடிக்கான இணைய முகப்பு டேஸில் தொடங்கப்பட்டது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினாறு. தமிழ்நாட்டில் தேசிய விவசாய மின்னணு அங்காடிக்கான இணைய முகப்பு டேஸில் தொடங்கப்பட்டது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினாறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலாம் ஆண்டில் இந்தியாவில் இன்டர்நெட் பயன்படுத்துபவரின் தமிழ்நாட்டில் டேஸ் பங்கு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம். ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலாம் ஆண்டில் இந்தியாவில் இன்டர்நெட் பயன்படுத்துபவரின் தமிழ்நாட்டில் டேஸ் பங்கு ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றில் எது சரியாக இணைக்கப்பட்டுள்ளது? இதுல பாத்தீங்கன்னா கேவிகே அப்படிங்கிறது கிசான் விஞ்ஞான் கேந்திரா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனா இது வந்து கிருஷி விஞ்ஞான் கேந்திரா. அதுக்கடுத்து எஸ்எம்ஏஇ அப்படிங்கிறது வேளாண் விரிவாக்க துணை நடவடிக்கை, அதாவது submission sub mission on agriculture extension. N S D A அப்படிங்கிறது நேஷனல் ஸ்கில் டெவலப்மெண்ட் ஏஜென்சி. அடுத்து ஏடிஎம்ஏ அப்படிங்கிறது அக்ரிகல்ச்சரல் டெக்னாலஜி மேனேஜ்மெண்ட் ஏஜென்சி. இந்த ரெண்டு மூணு நாலு வந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஒன்று மட்டும் கிசான் அப்படிங்கிறது வந்து கிருஷி அப்படின்னு வரும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி ரெண்டு மூணு மற்றும் நாலு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின் வருவனவற்றுள் தமிழ்நாடு மின்னாளுமை முகமையின் செயல்பாடு டேஸ் ஆகும். இதுல என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா நிறுவனம் சார்ந்த கட்டிடக்கலை, விதிமுறைகள், கொள்கைகள், தரப்படுத்துதல்கள், பயிற்சி மற்றும் மனிதவள மேம்பாடு, உபரி இருப்பு கொள்கை. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி ஒன்று ரெண்டு மற்றும் மூணு. இந்த நாலு வராது, மற்றபடி ஒன்று ரெண்டு மூணு வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், காவலன் எஸ்ஓஎஸ் என்ற செயலியின் நோக்கம் டேஸ் ஆகும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ஆபத்து காலங்களில் மக்களின் இருப்பிடத்தை கண்டறிதல். காவலன் எஸ்ஓஎஸ் என்ற செயலியின் நோக்கம் டேஸ் ஆகும், ஆபத்து காலங்களில் மக்களின் இருப்பிடத்தை கண்டறிதல். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் உழவன் செயலி அறிமுகப்படுத்திய ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. தமிழ்நாட்டில் உழவன் செயலி அறிமுகப்படுத்திய ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றை கருத்தில் கொள்க. மாநில அரசின் பல்வேறு துறைகளில் மின்னாளுமை அமலாக்கத்திற்கு வழிகாட்டுதல், தமிழ் மொழி மற்றும் தமிழ் யூனிக் யூனிகோட் பயன்பாட்டை ஊக்குவித்தல், அரசின் உற்பத்தி திறன் அளவை ஊக்குவித்தல், பி டு பி மற்றும் பி டு சி இன் தடையில்லா பணிகளுக்கு ஆதரவளித்தல், ஜி டு ஜி மற்றும் ஜி டு சி இன் தடையில்லா பணிகளுக்கு ஆதரவளித்தல், அகண்ட அலைவரிசை பயன்பாட்டை அதிகரித்தல். மேற்குறிப்பிடப்பட்டுள்ளவற்றுள் தமிழக அரசின் மின்னாளுமை கொள்கை ரெண்டாயிரத்தி பதினேழின் நோக்கங்களை கண்டறிந்து குறிப்பிடு.
இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி, ஒன்று, ரெண்டு, மூணு, அப்புறம் அஞ்சு மற்றும் ஆறு. இதுல நாலு மட்டும் இல்லை, மற்றபடி ஒன்று, ரெண்டு, மூணு, அஞ்சு, ஆறு. இந்த கொஸ்டினுக்கு answer optional C. Next question, பின்வருவனவற்றை பொருத்தவும். ஐஐபிஜிசிஎம்எஸ் அப்படிங்கிறது உதவி மைய மேலாண்மை. அடுத்து சிஇஆர்டி டிஎன் அப்படிங்கிறது மின்னாளுமை மற்றும் பாதுகாப்பு. நெக்ஸ்ட் இசிஎல்ஜிஎஸ் அப்படிங்கிறது எம்எஸ்எம்இக்கான தொழில் கடன். டிஎன்ஆர்டிபி அப்படிங்கிறது கிராமப்புற தொழில்களுக்கு புத்துயிர். இதுல ஃபர்ஸ்ட் இந்த ஐஐபிஜிசிஎம்எஸ் அப்படிங்கிறது என்னன்னா Integrated and Inclusive Public Grievance C M Helpline Management System. அடுத்து இந்த சிஇஆர்டி டிஎன் அப்படிங்கிறது Computer Emergency Response Team Tamil Nadu. Next இந்த இ இசிஎல்ஜிஎஸ் அப்படிங்கிறது Emergency Credit Line Guarantee Scheme. T N T R T P அப்படிங்கிறது தமிழ்நாடு ரூரல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ப்ராஜெக்ட். இந்த விரிவாக்கத்தைப்படி நீங்க இந்த ஆப்போசிட்ல இருக்கிற ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பொருத்த முடியும் ஈஸியா. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழக உள்துறையினால் இ சலான் முறை எதற்காக அறிமுகப்படுத்தப்பட்டது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி, போக்குவரத்து விதிமீறல்களை கண்காணித்தல் மற்றும் கட்டுப்படுத்த. தமிழக உள்துறையினால் இ சலான் முறை எதற்காக அறிமுகப்படுத்தப்பட்டது? போக்குவரத்து விதிமீறல்களை கண்காணித்தல் மற்றும் கட்டுப்படுத்த. நெக்ஸ்ட் கொஸ்டின், தொழில்நுட்ப தகவல்களை பரப்புவதற்கு விவசாயிக்கு பயன்படும் பயன்பாட்டு செயலி யாது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி, உழவன் செயலி. தொழில்நுட்ப தகவல்களை பரப்புவதற்கு விவசாயிக்கு பயன்படும் பயன்பாட்டு செயலி யாது? உழவன் செயலி. நெக்ஸ்ட் கொஸ்டின், காவலன் எஸ்ஓஎஸ் செயலியை எந்த அரசு அறிமுகப்படுத்தியது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி, தமிழ்நாடு அரசு. காவலன் எஸ்ஓஎஸ் செயலியை எந்த அரசு அறிமுகப்படுத்தியது? தமிழ்நாடு அரசு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மின்னாளுகை இந்தியாவில் டேஷ் மாநிலத்தில் தொடங்கப்பட்டது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி, கேரளா. கேரளால தான் பத்தி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இ கவர்னன்ஸ் வந்து தொடங்கியிருக்காங்க. மின்னாளுகை இந்தியாவில் டேஷ் மாநிலத்தில் தொடங்கப்பட்டது? கேரளா. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றில் எது தவறாக இணைக்கப்பட்டுள்ளது? இதுல இந்த டிஏசிடிவி அப்படிங்கிறது என்னன்னா Tamil Nadu Authority Cable T V Corporation Limited அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனா இது வந்து தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி கார்பரேஷன் லிமிடெட்.
நெக்ஸ்ட் வந்து பிஏசிசிஎஸ் அப்படிங்கிறது primary agricultural cooperative credit societies, இது கரெக்ட் தான். நெக்ஸ்ட் இந்த விபிஆர்சிஎஸ் அப்படிங்கிறது வில்லேஜ் பாவர்ட்டி ரிடக்ஷன் கமிட்டிஸ் அப்படிங்கிறதும் கரெக்டு. இந்த சிசிஎஸ் அப்படிங்கிறது சென்ட்ரல் சர்வீஸ் சென்டர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வந்து certified strength and conditioning specialist அப்படிங்கிறது வரும். அதனால இதுல பார்த்தீங்கன்னா ஒன்றும் நாலும் தப்பு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் டி, ஒன்று மற்றும் நாலு தவறு. இந்த பிசிஎஸ் அப்படிங்கிறது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள், விபிஆர்சிஎஸ் அப்படிங்கிறது கிராம வறுமை குறைப்பு குழுக்கள், இது ரெண்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள மக்கள் போர்ட்டலின் நோக்கம் யாது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி, மாநில அளவிலான முழுமையான குடியிருப்போர் தரவுகளை மின்னணு முறையில் நிர்வகித்தல். தமிழகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள மக்கள் போர்ட்டலின் நோக்கம் யாது? மாநில அளவிலான முழுமையான குடியிருப்போர் தக தரவுகளை மின்னணு முறையில் நிர்வகித்தல். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் மிகவும் சரியாக பொருந்தியுள்ளது எது? இதுல பாத்தீங்கன்னா எஸ்இசட் அப்படிங்கிறது ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன், இது வந்து சிறப்பு பொருளாதார மண்டலம். டிஎன்எஸ்டபிள்யூஏஎன் அப்படிங்கிறது Tamil Nadu state wide area network, Tamil Nadu மாநிலம் தழுவிய பகுதி நெட்வொர்க். டிஎன்எஸ்டிசி அப்படிங்கிறது Tamil Nadu state data centre, Tamil Nadu மாநில தரவு மையம். டிஆர்சி அப்படிங்கிறது பேரிடர் மீட்பு மையம். இந்த கொஸ்டின்ல பாத்தீங்கன்னா ஆப்ஷனல் டி ஒன்று ரெண்டு மூணு மற்றும் நாலு சரி. டிஎன்எஸ்டிசி டிஎன்எஸ்டிசி அப்படிங்கிறது தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட். நான் ஆன்லைன்ல சர்ச் பண்ணி இந்த தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் அப்படிங்கிறது எடுத்தேன். ஆனா இங்க வந்து டிஎன்எஸ்டிசி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா டிஎன்எஸ்டிசி அப்படிங்கிறது தமிழ்நாடு ஸ்டேட் டேட்டா சென்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்க என்னன்னு பார்த்துக்குங்க. நான் தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தா சாரி. இந்த இது என்னன்னு பார்த்துக்குங்க. டிஎன்எஸ்டிசி அப்படிங்கிறது Tamil Nadu state data centre. Next question, Tamil Nadu மின் நிர்வாக நிறுவனம் டேஸ் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி, சமூக சட்டம். தமிழ்நாடு மின் நிர்வாக நிறுவனம் டேஸின் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ளது, சமூக சட்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாடு மாநிலத்திற்கான அனைத்து புவியியல் தரவுகளும் பின்வருவனவற்றில் எது ஒரே இடத்தில் உள்ளது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி, தமிழ்நாடு புவியியல் தகவல் அமைப்பு. தமிழ்நாடு மாநிலத்திற்கான அனைத்து புவியியல் தரவுகளும் பின்வருவனவற்றில் எது ஒரே இடத்தில் உள்ளது? தமிழ்நாடு புவியியல் தகவல் அமைப்பு. இதுல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஜியாகிரபிக்கல் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம். ரெண்டுல அந்த பிசி ரெண்டுலயும் பாத்தீங்கன்னா டிஎன்ஜிஐஎஸ் ஜிஐஎஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஆனா சில பாத்தீங்கன்னா தமிழ்நாடு குளோபல் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. பில தான் தமிழ்நாடு ஜியாகிரபிக்கல் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கொஸ்டின்லாம் தமிழ்ல உங்களுக்கு வந்து புரியலனா கூட இங்கிலீஷ்ல பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி. இந்த வீடியோவோட நம்ம யூனிட் ஃபைவ், அதாவது இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழகத்தின் வளர்ச்சி நிர்வாகங்கள் முடிச்சிட்டோம். நம்ம இதுக்கப்புறம் யூனிட் சிக்ஸ்ல, அதாவது இந்த தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள், இந்த யூனிட்ல இருந்து topic wise previous year questions பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். நான் ஒரு சில டேட்டாஸ்லாம் வந்து அந்த நெட்ல இருந்து தான் சர்ச் பண்ணி எடுத்திருக்கேன். அதில் நான் ஏதாச்சும் தப்பாக கொடுத்துருந்தேன்னா மன்னிச்சிருங்க, சாரி. நன்றி, வணக்கம்.